சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு 25% போனஸ் வழங்க வேண்டும், AITUC வலியுறுத்தல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். AITUC பொதுச் செயலாளர் ஆறுமுகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, தமிழகம் முழுவதும் 1,10,000 தொழிலாளர்கள் அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரிந்து வருகின்றனர். ஒப்பந்த முறையில் பணிபுரிந்து வரும் ஓட்டுநர், நடத்துனர், பாதுகாவலர்கள், உணவகத்தில் பணிபுரிவோர், பஸ் பாடி கிளீனர், சுகாதார பணியாளர்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் பணிபுரிந்து வரும் டிக்கெட் கன்வாசர் என 30 தினங்களுக்கு மேல் 2024 முதல் 2025 நிதியாண்டில் பணிபுரிந்துள்ளனர். போனஸ் சட்டப்படி இந்த தொழிலாளர்களுக்கும் போனஸ் வழங்க வேண்டும். ஆனால் இந்த தொழிலாளர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். எனவே அரசின் சமூக நல நோக்கங்களை நிறைவேற்றி வரும் அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு லாப நட்ட கணக்கு பார்க்காமல் தற்போதுள்ள விலைவாசி உயர்வையும் கணக்கில் கொண்டு 25% போனஸ் குறைந்தபட்ச ஊதியத்தின்படி கணக்கிட்டு வழங்க வேண்டும் என AITUC சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 20,378 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கூறினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு போக்குவரத்து துறையின் சார்பில் மேற்கொள்ளப்படும் சிறப்பு ஏற்பாடுகள் மற்றும் சிறப்பு பேருந்துகள் இயக்கம் குறித்த ஆலோசனை கூட்டம் அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்நிலையில் தீபாவளியை முன்னிட்டு வரும் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையில் சென்னையிலிருந்து தினசரி இயங்கும் 2092 பேருந்துகளுடன் 5710 சிறப்பு பேருந்துகள் என 4 நாட்களுக்கும் சேர்த்து மொத்தமாக 14,268 பேருந்துகளும், பிற ஊர்களிலிருந்து இந்த நாட்களில் இயக்கப்படும் 6110 சிறப்பு பேருந்துகள் என மொத்தம் 20,378 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் முன்பதிவு செய்து கொள்ள நடைமுறையில் உள்ள இணையதள வசதியான TNSTC official app மற்றும் www.tnstc.in போன்ற இணையதளங்கள் மூலமாகவும் முன்பதிவு செய்து கொள்ள வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு 25% போனஸ் வழங்க வேண்டும் என AITUC வலியுறுத்தல் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.